ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கார்த்திகை மேஷம் அண்ட் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள். பொதுவாகவே இந்த கார்த்திகை நட்சத்திரம் மேஷ ராசியில் முதல் பாதமும் இரண்டு மூன்று நான்கு என மூன்று பாதங்கள் ரிஷப ராசியில் உள்ளது. இது வந்து சூரியனுடைய முதல் நட்சத்திரம், சரிங்களா? அப்படி பார்க்குற பட்சத்தில் சூரிய பகவான் அப்படின்றது முதன்மை, அரசு, தந்தை, அதிகாரம், ஆளுமை, அதிகாரத்தின் உச்சத்தை அடையக்கூடிய ஒரு வீடானது மேஷம், சரிங்களா? ஏன்னா சூரியன் உச்சம் அடையிறது மேஷ ராசியில் தான். அப்போது சூரியன் அதிகாரத்திற்கு மிக்கவர். அரசியல், அரசு, அரசாங்கம், அரசு அதிகாரி, அதிகாரம், அதாவது அது தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், வேலையாகட்டும், வாழ்க்கையில் உள்ள வாழ்வியல் செயலில் உள்ள அதிகாரம் சூரியனின் பலத்தை கொண்டே ஒருவரின் வாழ்வியலில் பிரதிபலிக்கும். அவர்களுடைய ஜாதகத்தில் சூரியனின் வலு கொன்றே அவர்களுடைய அதிகாரம் அங்கே பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? இப்போ சூரியன் வலு பெற்று இருக்கார் அப்படின்னா அவருடைய வாழ்வியலில் அவர் அதிகாரத்தை செலுத்துவார், அதிகாரம் மிக்கவராக இருப்பார். தான் குடும்பத்து மேலே அதிகாரம் காட்டுவார், தன்னுடைய பழக்க வழக்கங்கள், தன்னுடைய செயல்பாட்டில் அதிகாரம் காட்டுவார். ஒரு சின்ன விஷயம் கடைக்கு வாங்குறதுக்கு ஒரு பொருள் வாங்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒழுங்காக இல்லை, அவங்க கேட்குற மாதிரி கொடுக்கலனா இவங்க நான் யார் தெரியுமா, நான் எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா, நான் யார், நான் எப்படியாப்பட்ட ஆள், என்னையே நீ இப்படி பண்ணுறன்ற மாதிரி அந்த அதிகாரத்தை காட்டுறது, அந்த வலு பெற்று இருப்பாங்க. இதுவே அந்த சூரியன் ஜனன கால ஜாதகத்தில் வலு விழந்திருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மிகப்பெரிய அதிகாரி, நல்ல உயர் அதிகாரி. ஆனால் போகிற இடத்துல இல்லையாப்பா, சரிங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, அந்த பணிவு, அந்த ஒரு தன்மை அவங்களுக்குள்ளே இருக்கும். அதனால் அதிகாரம்ன்றது வந்து வீண் கிடையாது. இன்றைக்கி அதிகாரம் ஆளுமை தான் ஆளுகிறது, சரிங்களா? அரசு, அரசியல், அரசு சார்ந்த விஷயங்கள், அரசாங்கத்துறை, அதிகாரம், ஆளுமை, பொறுப்புணர்வு மிக்கவர்களாக இருப்பாங்க, பொருளாதாரம் மிக்கவர்களாக இருப்பாங்க, ஆளுமை மிகுதியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து நடத்தக்கூடிய அளவிற்கு அந்த கட்ஸ், தைரியம், பலம் பொருந்தியவர்களாக இருப்பாங்க, புரியுதுங்களா? அதனால் சூரியனுடைய முதல் நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் மேஷ ராசியில் முதல் பாதமும் இரண்டு மூன்று நான்கு வந்து ரிஷபராசியில் உள்ளது. சரி, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? நிச்சயமாக வாய் விட்டு கதறாத குறைதாங்க. பல பிரச்சனைகள், பல தடைகள், இவ்வளோ தோரணை, அதிகாரம், பலம் மிகுந்தவர்களாக இருந்தாலும் கடந்த காலகட்டம் கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அதாவது நேரம் சரியில்லை அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நேரம் சரியில்லைன்னா நீங்கள் வந்து ஒட்டகத்து மேலவே வந்து போனால் கூட நாய் கடிக்கும், அதே நேரம் சரியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த நாய் மேலவே உட்காந்துட்டு இருந்தால் கூட கடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் கடந்த காலகட்டங்களும் சரி, இதுவரை இப்போ போயிட்டுருக்கக்கூடிய நிகழ்காலமும் சரி, உங்களுக்கு ஒரு நிறைவான மனநிலையை கொடுக்காது. நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு காலமும் நேரமும் ஒத்துழைக்காது. கிடைக்கின்ற வாய்ப்பு உங்கள் தகுதிக்கு குறைவானதாகவே இருக்கும். உங்களுடைய தகுதி, உங்களுடைய தரம் மிகுதியாக இருக்கும். நீங்கள் மிகப்பெரிய ஆள், ஆனால் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு என்னவோ மிக குறைவு. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நீங்கள் ஒரு டிகிரிக்கு ரெண்டு டிகிரி முடிச்சிருப்பீங்க. அரசு உத்தியோகத்துக்காக ஏறாத இடம் ஏறி பண்ணாத முயற்சியே இல்லை, பல முயற்சிகள் எடுத்துட்டேன், கிடைக்கல அப்படின்ற மாதிரி மனம் சோர்ந்து சோர்வடைந்த ஒரு நிலையில் இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய பலம், நீங்கள் எவ்வளோ படிச்சிருப்பீங்க, ஆனால் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. அந்த மாதிரியான ஒரு நிலையில் தள்ளப்பட்டு மனவேதனையுடன் உட்காந்துட்ருக்கக்கூடிய ஒரு நிலை, பல கஷ்டங்கள். அதாவது நான் என்னங்க அதிகாரத்தை காட்டுறது, என்கிட்டலாம் ஒன்றுமே கிடையாது, யாராவது எதனா சொன்னால் அடங்கி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, எனக்கும் கெத்தாக வாழணும்னு ஆசை தான், நாலு பேர் அடக்கி ஆளணுன்ற எண்ணம் தான், மதிப்பாக இருக்கணும் தான். அப்படி இருந்தால் இங்கே நடக்காது, நம்ம வந்து நடந்துக்கிறத பொறுத்து தானே நமக்கு இங்கே நடத்த முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம கையில் ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இப்போது வீட்டில் வந்து நமக்கு போதுமான அளவுக்கு ஈபி, அதாவது கரண்ட் சப்ளை இருந்தால் தான் நம்ம ஏசி வச்சுருந்தாலும், ஃபேன் வச்சுருந்தாலும், ஃப்ரிட்ஜு வச்சுருந்தாலும், டிவி வச்சுருந்தாலும் ஓட்டி பார்க்கலாம். கரண்ட்டு சப்ளை கிடையாது. விதவிதமாக எல்லா பொருளும் ஆடம்பர பொருட்கள், A C, fridge, T V, washing machine வாங்கி வச்சுட்டு இருந்தால் மட்டும் பத்தாது, கரண்ட் இல்லை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தான். எல்லா விதத்திலும் பலம் பொருந்திய ஒரு மனிதராக நீங்கள் இருந்தாலும் கூட உங்கள்கிட்ட போதுமான அளவுக்கு இருப்பு இருக்காது. அது பொருளாதாரமும் எடுத்துக்கலாம், அல்லது உங்களுடைய அந்த கட்டுப்பாடுன்னு கூட எடுத்துக்கலாம். சூழ்நிலை சரியில்லாத பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் இருக்கிறதுனால பெரிய நிறைவு நிச்சயமாக இருக்காது. மனதளவில் வாழ்க்கை ஏதோ போயிட்டுருக்குங்க. அதாவது பெரிய திருப்தி இல்லைனாலும் கூட ஏதோ கஷ்டம் இல்லை, ஏதோ ஒரு மாதிரி போயிட்டுருக்கு, ஆவரேஜாக போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆண்டு எப்படி இருக்கும், அதுதான் உங்களுடைய கேள்வியாக மனதில் இப்போ இருக்கும். இந்த ஆண்டு நிச்சயம் இனிதான ஒரு ஆண்டுங்க. உங்கள் நட்சத்திரநாதன் சூரியன் இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல விதமான பலன் உண்டு. அதே மாதிரி உங்கள் ராசி, அதாவது ரிஷப மேஷத்திற்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்த அளவுக்கு நிச்சயம் ஒரு நிறைவான பலன் உண்டு. கண்டிப்பாக ஏற்றம் உண்டு. தெய்வ பக்தி இருக்கும், தெய்வீக நம்பிக்கை இருக்கும், தெய்வ சிந்தனை, ஒரு விதத்தில் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இந்த ஆண்டில் துணை நிற்குங்க. அதாவது அதீத முன்னேற்றம் இல்லைனாலும் படிப்படியான முன்னேற்றம் ஓரளவுக்கு மனதுக்கு ஒரு திருப்தி தரும். அதாவது எதிர்பார்ப்பு என்னவோ பெருசு தான், இருந்தாலும் இதுவாவது கிடச்சிதே அப்படின்ற மாதிரி ஒரு திருப்திக்கு நீங்கள் நிச்சயமாக ஆளாவீங்க. அதன் மூலம் மன நிறைவு ஏற்படும், ஒரு தெளிவு இருக்கும், ஒரு விதத்தில் வெற்றி பெறுவீங்க. ஒரு வகையில் இந்த ஆண்டு இனிதான ஆண்டாக இருக்குங்க. அதனால் இந்த மேஷ ராசி முதல் பாதமும் அதாவது கார்த்திகை மேஷ ராசியில் உள்ள முதல் பாதமும் ரிஷப ராசியில் உள்ள இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் யோகம் நிறைந்த ஆண்டு தான். தொழில் வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றம். வேலைக்கு முயற்சித்துட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக நல்லது ஒரு வேலை கிடைக்கும். வேலையில் உயர் பதவி நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். அதிகாரம் மிக்க இவர்களுடைய அந்த பலம் வெளிப்படும். அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய அதிகாரத்தை காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய பலத்தை நீங்கள் நிரூபித்து காட்டுறதுக்கான அந்த திறனுக்கான அந்த காலமாக இது அமையும். அதன் மூலம் ஏற்றமும் உண்டு, உங்களுடைய பலத்தை சோதிக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதனால் அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. அதனால் மேஷ ராசியில் பிறந்தவர்கள், அதாவது இந்த மேஷ ராசியில் முதல் பாதமும் ரிஷபத்தில் உள்ள மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் யோகம் நிச்சயமாக உண்டு, ஏற்றம் கண்டிப்பாக உண்டு. வளர்ச்சிக்கான வழிவகைகள், உங்களுடைய அதிகார தோரணையை நீங்கள் காட்டலாம், வெற்றி பெறுவீங்க. அதீத முன்னேற்றம் உண்டு, வளர்ச்சி உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு. யோகத்திற்குரிய காலகட்டம் இது. ஏற்றமும் உண்டு, நல்ல விதமான முன்னேற்றம், தொழில் வியாபாரம் வேலை நல்ல முன்னேற்றம், குடும்பத்தின் ஒத்துழைப்பு, பொருளாதாரம், வருமானம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, நாலு பேருக்கு மத்தியில் நல்ல மதிப்பு, செல்வாக்கு, உங்களை பார்த்தும் பார்க்காம சிலர் வெறுத்து ஒதுக்கி போனவங்க முன்னாடி நீங்கள் நல்லா வாழ்ந்து காட்டுறது, நெஞ்சு நிமிர்ந்து நடக்கிறது, மதிப்பு மிக்கவராக அந்த இடத்துல ஒரு கௌரவம் மிக்கவராக, அதிகாரம் மிக்கவராக, ஆளுமை மிக்கவராக. நீங்கள் வேலை இல்லாமல் இருந்திருப்பீங்க. கடந்த காலகட்டம் எல்லாருமே உங்களை வந்து கேலி பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு நல்லது ஒரு வேலை கிடச்சிருக்கும், மதிப்பாக அந்த இடத்துல நடக்கிறது. ஒரு திருமணம் நடக்காமல் இருந்திருக்கும், எல்லாம் கிண்டல் பண்ணியிருப்பாங்க. இப்போ நல்லது ஒரு வாழ்க்கை துணை அமையும், மதிப்பாக போகிறது. அந்த மாதிரி உங்களுடைய கவலை நீங்கி அதன் மூலம் பலம் பெறுவீங்க. அந்த கவலையே உங்களுக்கு பலமாக மாறும். எதை நினச்சி வருத்தப்பட்டீங்களோ அந்த வருத்தம் நீங்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், அதிர்ஷ்டம் துணை நிற்கும். நல்ல முன்னேற்றம் மட்டும் இல்லாமல் நல்ல வளர்ச்சிக்குரிய காலமாகவும் இருக்கும். மாணவ மாணவிகளுக்கும் நல்லாயிருக்கும். வெளிநாடு தொடர்புகள் நல்லாயிருக்கும். அரசு உத்தியோகம், அரசு சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட தடைகள், அல்லது தந்தை உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும், அல்லது தந்தை சொத்து கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு, சாதகமான சூழ்நிலை அமையும். அதனால் இதுவரையில் மனசில் இருந்த கவலை கண்டிப்பாக நீங்கும். படிப்படியான முன்னேற்றம், நீங்கள் ஏறுவீங்க, நல்ல வளர்ச்சி பெறுவீங்க. உங்களுடைய பலத்தை நீங்கள் வெளிக்காட்டுவீங்க, அதிகாரம் மிக்கவர்களாக மாறுவீங்க, அதீத வெற்றி பெறுவீங்க. மாணவ மாணவிகளுக்கு நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரம் நல்லாயிருக்கும். வெளிநாடு விஷயங்கள், வெளி வெளியூர் விஷயங்கள், இந்த மாதிரி வெளியில் இருக்க தொடர்புகள் நல்லாயிருக்கும். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, காதலில் கொஞ்சம் முன்னுக்கு பின் இருந்தாலும் கூட காதலில் வெற்றி பெறும் வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள், வீடு வாசல், சொத்து சுகம் சேர்க்கை, தேவைகள் பூர்த்தியாவது, நீண்ட நாள் கனவுகளை பூர்த்தி செய்து கொள்வது, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலை, வீட்டிற்கு தேவையான உபகரணம் வாங்குவது, பொன் பொருளாதாரம் தேவைகள் நிறைவடைவது. ஒரு விதத்தில் கடந்த காலகட்டங்களில் பார்த்த கஷ்டங்களிலிருந்து மீண்டு வருவீங்க. வாழ்க்கையில் அதை வாழணுன்ற எண்ணம், ஒரு பிடிப்பு, பிடிப்பற்ற நிலையில் இவ்வளவு காலம் இருந்திருப்பீங்க. இப்போ ஒரு பிடிமானம், வாழ்க்கையை வாழணுன்ற ஒரு எண்ணம், ஒரு நல்ல விதமான தாட்ஸ் மைண்டில் வந்து இருக்கும். அதனால் நல்ல முன்னேற்றம் உண்டு, வளர்ச்சி உண்டு. இந்த நட்சத்திரம், அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு ஒளிமிக்க காலமாக இருக்கும். ஒளி பொருந்திய காலம், வாழ்க்கையில் முன்னேற்றம், ஒரு பிரகாசத்தை உணர்வீங்க, மாற்றங்களை உணர்வீங்க. அதனால் அதீத அதிர்ஷ்டம் உண்டு, அனைத்திலுமே யோகம் உண்டுங்க. உங்கள் மனக்கவலை, உங்கள் மன வேதனை தீரும் நேரமாக இது அமையும். உங்களை கஷ்டப்படுத்தினவங்க, காயப்படுத்தினவங்க முன்னாடி நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து காட்டக்கூடிய அந்த ஒரு நேர காலமாக இது அமையிறதுனால அதிர்ஷ்டம் மிக்க ஒரு ஆண்டாக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.